பொண்ணு ரொம்ப பொறுமைசாலின்னு சொன்னாங்க. நானும் நம்பி கட்டிட்டு வந்தேன். இங்க கட்டிட்டு வந்தப்பதான் தெரியுது எவ்வளவு பொறுமைசாலியா இருக்கா. 10 மணிக்கு பொறுமையா எந்திக்கா. இதுக்கே இப்படின்னா இன்னும் சமையல் டாப்பா செய்வான்னு சொல்லியிருக்காங்க. அவ எந்த டாப்ல உட்காந்து சமையல் செய்ய போறான்னு தெரியல. பொண்ணு ரொம்ப பொறுமைசாலின்னு சொன்னாங்க. நானும் நம்பி கட்டிட்டு வந்தேன். இங்க கட்டிட்டு வந்தப்பதான் தெரியுது எவ்வளவு பொறுமைசாலியா இருக்கா. 10 மணிக்கு பொறுமையா எந்திக்கா. இதுக்கே இப்படின்னா இன்னும் சமையல் டாப்பா செய்வான்னு சொல்லியிருக்காங்க. அவ எந்த டாப்ல உட்காந்து சமையல் செய்ய போறான்னு தெரியல. பொண்ணு ரொம்ப பொறுமைசாலின்னு சொன்னாங்க. நானும் நம்பி கட்டிட்டு வந்தேன். இங்க கட்டிட்டு வந்த.